ஒருமுறை புத்தர் தனது பிரதான சீடரான ஆனந்தா உடன் பிச்சை கேட்க சென்றபோது ஒரு பெண்மணி அவர்களை பார்த்து, உங்கள் கையும் காலும் நன்றாகத்தானே இருக்கிறது, ஏதாவது வேலை செய்து பிழைக்கக்கூடாதா, ஏன் சோம்பேறிகள் போல பிச்சை எடுக்கிறீர்கள் என்று திட்டினாள். புத்தரை திட்டிய தால் சீடர் ஆனந்தா வின் உள்ளம் குமுறியது. தயவு செய்து எனக்கு உத்தரவு தாருங்கள், அந்த பெண்ணிற்கு சரியான பாடம் புகட்டுகிறேன் என்றார். அதற்கு தன்னிடமிருந்த கமண்டலத்தை அவரிடம் கொடுத்து, இதைச் சற்று நேரம் வைத்துக்கொள் என்று கூறி மரத்தின் நிழலில் ஓய்வு எடுத்து கொண்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு புத்தர் கமண்டலத்தை காட்டி, இது யாருடையது என்றார். சுவாமி, இது உங்களுடையது என்று பதில் அளித்தார். அந்த கமண்டலத்தை வாங்கி பார்த்த புத்தர், இது என்னுடையது அல்ல, இதை நான் அப்போதே உனக்கு பரிசாக கொடுத்து விட்டேன் என்று கூறி திரும்பவும் ஆனந்தாவிடமே கொடுத்து விட்டார். அன்று இரவு புத்தர் ஆனந்தாவிடம், இந்த கமண்டலம் யாருடையது என்றார். சுவாமி, இது என்னுடையது என்றார். புத்தர் அவரை பார்த்து சிரித்துக்கொண்டு, மதியம் இது யாருடையது என்று கேட்டதற்கு, இது உங்களுடையது என்று என்னிடம் கூறினாய், இப்போது உன்னுடையது என்கிறார். ஒரே கமண்டலம் எப்படி இரண்டு பேருடையதாக இருக்க முடியும்? சுவாமி, மதியம் இந்த கமண்டலத்தை கொடுத்த பொழுது நான் என்னுடையதாக நினைக்கவில்லை. ஆனால் நீங்கள் பரிசாக கொடுத்த பிறகு இதை என்னுடையதாக நான் ஏற்றுக்கொண்டதால் என்னுடையது என்றேன். அதற்கு புத்தர், அதுபோலத்தான் நான் அந்த பெண்மணி என்னை திட்டிய வார்த்தைகளை எனக்கு சொந்தமானதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த வார்த்தை என்னை பார்த்து சொல்லப்பட்டாலும் அவை அந்த பெண்மணிக்கே சொந்தம். அதனால் நீ அந்த பெண்ணிற்கு பாடம் புகட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்றார்.